ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு கருப்பு உளுந்து சட்னி அரைச்சிருக்கேன் என் பையனுக்காக. ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு கருப்பு உளுந்து சட்னி. நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு உள்ளங்கை அளவு உளுந்து இருக்கு இல்லையா, அதை நல்லா வடைச்சட்டியில் நம்ம வறுத்தரணும். வறுத்துட்டு ரொம்ப வறுத்துறாதீங்க, டேஸ்ட்டு போயிடும். நமக்கு அந்த வாசம் வர்றப்பயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேங்காயோட வறுத்த கருப்பு உளுந்தை எடுத்துக்கிட்டு அதோட 2 பச்சை மிளகா, ஒரு வெள்ளைப்பூடு, அரை நெல்லிக்காய் புளி, இத்துணூண்டு இஞ்சி, உப்பு, 2 மல்லி இலை, ஒரு ஏலக்காய் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு எப்பயும் போலே பொட்டுக்கடலை சட்னி எப்படி அரைப்பீங்க அதே மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், பொடிசாக நறுக்கி போட்டு நல்லா செவக்க வதக்க விட்டுட்டு அடுத்து வந்து 2 வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். குட்டிமா மேலே வச்சு சாப்பிடுங்க. என் பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். எப்படிம்மா இருக்குது? நல்லா இருக்கா? சரி, அவனுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, thank you friends. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டிருக்கேன். குறை இருந்தால் சொல்லுங்கள், நீ நீட்டாக எடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். Okay, thank you friends.